மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, எதிரிகளின் சூழ்ச்சிகளை கண்டு நாம் பயப்படக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நமக்கு விரோதமாக உருவாகிற எந்த ஆயுதம் ஒன்றும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் தேவனாகிய கர்த்தர் பதில் கொடுக்கும்படியாய், ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சகல கிரியைகளும் கர்த்தர் அப்புறப்படுத்தி ஒரு தெய்வீக பாதுகாவலை கட்டளையிடுங்கப்பா. இரட்சகரே, உம்மை உயர்த்தி இந்த வேலைக்காரனை தாழ்த்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.